ஹாய் அக்கா, உங்களோட வீடியோ தான் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் விட்டிருக்கேன். கமெண்டில் சொல்லுங்க. I love you அக்கா, நானும் உங்களோட தங்கச்சி என்று சொல்லுங்க ப்ளீஸ். Thank youma. நீங்கள் ஃபஸ்ட் என்ன அக்காவா ஏற்றுக்கொண்டதுக்கு thanks. உண்மையிலே வந்து இந்த கமெண்ட் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பாய்க்கு கேர்ள்ஸை வந்து ஈஸியாக பிடிச்சிடும். ஆனால் கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸை பிடிக்கிறது கஷ்டம். ஏன்னாடா வந்து கேர்ள்ஸுக்கெலாம் போட்டி, பொறாமை, எரிச்சல் குணமெல்லாம் வச்சுருப்பாங்க. கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸை ஈஸியாக பிடிக்காது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க, அக்கா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அக்கா, உங்களை எனக்கு நிறைய பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கேர்ள்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன என்னட்ட பிடிக்கும்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு. எனக்கும் உங்களை எல்லாரையுமே பிடிக்கும். நீங்களும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான். மற்றது வந்து நான் எல்லாத்த கமெண்ட்ஸுமே பார்க்குறேன். நான் என்னால் ஓரளவுக்கு தான் ரிப்ளை பண்ண இயலும். ஃபுல்லாக வந்து எல்லாருக்குமே பண்ணவும் இயலாது. ஆனால் நான் கமெண்ட் பார்க்குறேன். நான் எல்லாத்த கமெண்ட்ஸுமே நான் பார்க்குறேன். நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் என்ன சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரிப்ளை தந்துட்டு தான் இருக்கிறேன். அப்படி யாருக்காவது தராட்டிக்கு சாரி. வேறு என்ன, நீங்கள் வந்து கேர்ளா போயா, நீங்கள் எந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.